தற்பெருமையும் நார்சிசம் என்பதும் ஒன்றா? ஒருவர் தன்னுடைய திறமைகளை சொல்லி காட்டுவது தற்பெருமையில் அடங்குமா அப்படின்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினேழு. தற்பெருமை என்பது தமிழ் வார்த்தை, இது குறித்து நாம் அறிந்து வச்சிருப்போம். நார்சிசிசம் என்பது வந்துட்டு ஒரு ஆங்கில வார்த்தை. இது யாருக்கு இந்த மாதிரி வார்த்தை பயன்படுத்தப்படும்னாக்கா, தங்களுடைய சுய உணர்வுகளுக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடியவர்களாக, எப்போ பார்த்தாலும் தன்னை பற்றி அவன் யோசிச்சுட்டு இருப்பான். நான் எப்படி இருக்கிறேன், என்னுடைய ஆடை எப்படி இருக்கு, இவர் மேற்கொள்ளக்கூடிய சில காரியங்கள்னால மற்றவர் பாதிக்கப்பட்டாலும் சரி, அது எதுவுமே கண்ணில் தெரியாது. நான் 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 அது மட்டுமே யோசிச்சு கொண்டு தன்னை தானே ரசிச்சு கொண்டு இப்படிப்பட்ட ஒரு நிலையில இருப்பாங்க. இவங்க வந்துட்டு நார்சிசிஸ்ட், நார்சிசிசம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லப்படுது ஆங்கிலத்தில். அப்போ இது தற்பெருமைங்கிறது என்ன அப்படிங்கிறது உலகத்தில் ஆயிரம் டெஃபினேஷன் இருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ரொம்ப அழகாக நமக்கு சொல்றாங்க, அதுவே நமக்கு போதுமானது. என்னன்னாக்கா, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யத்ஹுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் மின் கிப்ர். யாருடைய உள்ளத்துல அணுவளவு தற்பெருமை இருக்கிறதோ அவங்க சோனம் செல்ல மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்போ ஒரு மனிதர் அங்கே எந்திரிச்சு கேட்குறாங்க, கால ரஜுலுன் இன்னல் இன்னர் ரஜுல யுஹிப்பு ஐ யகூன சௌபுஹு ஹசனன் வ நஅலுஹு ஹசனா. ஒரு மனுஷர் இருக்கிறாரு, அவர் வந்து தன்னுடைய ஆடை அழகா இருக்கணும், தன்னுடைய காலணி அழகா இருக்கணும்னு சொல்லி விரும்புகிறார். இதெல்லாமா தற்பெருமையில சேர்ந்துருமா அப்படின்னு சொல்லி கருத்துல கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அழகான பதில், இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால், அல்லாஹ் அழகானவன், அழகை அவன் விரும்புகின்றான் என்று சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? அழகான ட்ரெஸ்ஸு போடுறது, அழகான ஷூவை போடுறது, சாக்ஸை போடுறது, இதெல்லாம் இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் தற்பெருமையில சேராது. சொல்லப்போனால் அல்லாஹ் நேசிப்பான் என்ற கருத்துல சொல்றாங்க. ஏன்னா அல்லாஹ்வே அழகானவன், நம்ம நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லாமே அழகா இருக்கணும் அப்படின்னு நம்ம யோசிச்சு அதற்கேற்ப வந்து தேர்வு செய்வதுங்கிறது பாவமான ஒன்று கிடையாது. மாறாக தற்பெருமைனா என்னன்னாக்கா, அல் கிப்ரு பத்ருல் ஹக்கை வகம் துன்னாஸ், அந்த பெரு தற்பெருமை என்பது உண்மையை ஏற்க மறுக்கிறதும் மக்களை கேவலமாக கருதுவதும் தான் சொல்லிட்டாங்க. ரொம்ப அழகான ஒரு டெஃபினிஷன் சொல்லிட்டாங்க. அப்போ நாம நம்மளுடைய டேலண்ட்டை பற்றி சொல்வது அப்படிங்கிறது சில சமயத்தில் அது வந்து தற்பெருமையிலும் போயிடலாம், தற்பெருமை இல்லாமையும் போயிடலாம். ஏன்னா இன்னமல் அமாலு பின் நியாத், செயல்கள் அனைத்துமே எண்ணத்தை பொறுத்து அப்படின்ட்டு இருக்கிற காரணத்தினால நாம் அந்த காரண காரியங்கள் சூழ்நிலையை வைத்து தான் நம்ம சொல்ல முடியும். ஒரே பதில் இதுக்கு சொல்ல முடியாது. ஆமாங்க, இது தற்ப டேலண்ட்டை பற்றி சொல்வதுங்கிறது தற்பெருமை என்றோ தற்பெருமை இல்லை என்றோ சொல்ல முடியாது. ஒவ்வொரு சர்க்கம்ஸ்டன்ஸ், ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்ப தான் அது வந்துட்டு நம்ம ஒரு நிலைப்பாடுங்கிறத அதில் எடுக்க முடியும். சரிங்களா? ஏன்னா எண்ணத்தை பொறுத்து தான் செயல்கள் அனைத்துமே எண்ணத்தை பொறுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. சரி, இப்போ அந்த டேலண்ட்டு சொன்னாலும் கூட அது வந்துட்டு தவறு கிடையாது அப்படிங்கிற அடிப்படையில், தற்பெருமை இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் விளங்கி கொள்வதற்கு ஆதாரம் இருக்கான்னா அதற்கு இருக்கு. இது வந்து சூரா யூசுஃப்ல வந்துட்டு பாருங்க, அதாவது பன்னிரெண்டாம் அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி ஐந்தாம் வசனத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களே வந்துட்டு சொல்றாங்க, மன்னிடத்துலன்னு சொல்றாங்க, கால இஜ்அல்னி அலா ஹஸாயினில் அர்து இன்னி ஹஃபீதுன் அலீம், இந்த பூமியினுடைய கருவூலங்களுக்கு என்னை அதிகாரியா நீங்க நியமிங்க நான் அறிஞ்சவன், நான் வந்துட்டு பேணி காப்பவன் அப்படின்ற கருத்துல சொல்றாங்க. அப்ப அவரிடத்துல இருக்கக்கூடிய சில டேலண்ட் அவங்க உணர்றாங்க, எடுத்து சொல்றாங்க. அது தேவையா இருக்கு அந்த நாட்டை வழிநடத்துவதற்கு. இவர் அதிகாரியாக நியமிக்கப்பட்டால் அது வந்துட்டு நாட்டுக்கு நல்லது அப்படிங்கிறத வந்துட்டு அவங்க விளங்கி தன்னிடத்துல இருக்கக்கூடிய ஒரு டேலண்டை தான் எடுத்து சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு தேவைக்கு நாம சொல்லுவது அப்படிங்கிறதெல்லாம் தற்பெருமை இல்லை, அது வந்துட்டு வராது. நான் அதே சமயம் வந்து ஒரு இடத்துல சொல்ல அவசியமே கிடையாது, அந்த இடத்துல தன்னை பத்தி சுய தம்பட்டம் அடிச்சு கொண்டு இருப்பது, ஆஹ் அந்த மாதிரி நம்ம அதாவது டேலண்ட் சொல்றோம்னு சொல்லி கடைசியில கொண்டு போய் தம்பட்டத்துல போய் முடிஞ்சிடும். அதை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். அப்ப தேவையே இல்லை அப்படிங்கிற இடத்துல உட்காந்துட்டு நான் அப்படியாக்கும், நான் இப்படியாக்கும், என்கிட்ட இப்படி உண்டு அப்படி உண்டு அப்படின்னீங்கன்னா அது போய் தற்பெருமையில விழுந்துரும். அப்படி இல்லாத நேரத்துல ஒரு தேவை இருக்கு சொல்வதனால நன்மை உண்டு அப்படின்ட்டு இருக்கும் பட்சத்துல தன்னிடத்துல இருக்கக்கூடிய ஒரு டேலண்ட்டை எடுத்து சொல்வது அப்படிங்கிறது அது ஒரு பாவமான ஒரு ஒரு விஷயம் கிடையாது. தற்பெருமைன்ற அது என்ன செய்யாது, அது வந்துட்டு அது வராது. இன்னும் பாருங்க, அல்லாஹ் வந்துட்டு பதினாறாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி மூன்றாம் வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஒமா பிக்கும் மின் நிஅமத்தின் ஃபமினல்லாஹ், உங்களிடத்துல உள்ள ஒவ்வொரு அருட்கொடையும் அல்லாஹ்வுடையதுங்கிறான். அந்த அந்த ஒரு மைண்ட் செட்டு தான் ஒரு பிலீவருக்கு, ஒரு ஒரு மூமினுக்கு அதுதான் இருக்கணும். என்கிட்ட எந்த ஒரு டேலண்ட் இருந்தாலும் சரி, திறமை இருந்தாலும் சரி, அது அல்லாஹ்வுடையது. அல்லாஹ் மற்றொரு இடத்துல வந்து அல்லாஹ்வினுடைய அந்த அருட்கொடை எடுத்து நீங்க சொல்லுங்க மக்களுக்கு என்ற கருத்துப்படியும் சொல்றான் திருக்குர்ஆன்ல. அப்போ அந்த மாதிரியான மைண்ட் செட்டில் நாம வந்துட்டு நம்மளுடைய டேலண்ட்டை எடுத்து சொல்வது அப்படிங்கிறது, அல்லாஹ்வை புகழக்கூடிய வகையில நம்மளுடைய அல்லாஹ் நமக்கு இந்த மாதிரியான டேலண்ட் கொடுத்துருக்கிறான் அப்படின்னு மக்கள் விளங்குவாங்க அப்படிங்கிற வகையில் நம்மளுடைய பேச்சை அமைத்துக் கொள்வது, சொற்களை தேர்வு செய்வது, இதெல்லாம் பண்ணும் பொழுது அதெல்லாம் என்ன செய்யாது, தற்பெருமையில வராது. முக்கியமா என்ன கவனிக்கணும், சர்க்கம்ஸ்டன்ஸ் தான். நம்மளுடைய அந்த எங்க இருக்கிறோம், எங்க பேசுறோம், இது பேசுவதனுடைய பேசுவதன் காரணத்தினால பயன் இருக்கா அல்லது சுயத்தம்பட்டமா அப்படின்ற மாதிரி நம்மளே யோசிச்சோன்னா நம்மளுடைய மூளையை நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்துரும், இந்த இடத்துல சொல்வது தேவைதான், இது வந்து பெருமை கிடையாது அப்படின்ட்டு. அந்த அளவு நாம வந்து நடந்து கொண்டால் அது சரியாக இருக்கும்.